விருதுநகர் கந்தன் ராமசாமி வி.கே.ஆர் என்று தமிழ் திரையுலகில் அனைவரும் அறிந்தவர். 1926 ஜனவரி 1 அன்று பிறந்த இவர், சிறுவயதிலேயே மேடையில் கலை பயணத்தை தொடங்கினார். 1947இல் வெளிவந்த நாம் இருவர் படத்தில் தந்தை வேடத்தில் அறிமுகமான அவர், 5 தசாப்தங்களுக்கு மேலாக 500க்கும் மேற்பட்ட படங்களில் குணச்சித்திரம், நகைச்சுவை, வில்லன் என பல்வேறு வேடங்களில் திகழ்ந்தார். சிவாஜி கணேசன், எம்.ஜி.ஆர், கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் இணைந்து நடித்தார். கமல்ஹாசனின் வாழ்க்கையில் ஊக்கமாக இருந்த 60 நபர்களில் ஒருவராகவும், ரஜினிகாந்தின் அருணாச்சலம் படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவராகவும் இருந்தார். 15க்கும் மேற்பட்ட படங்களை தயாரித்த இவர், tamil cinema வின் நான்காவது தலைமுறை வரை தன் கலை பயணத்தை நீட்டித்தார். 2002 டிசம்பர் 24 அன்று 76 வயதில் மறைந்த வி.கே. ராமசாமி இன்னும் ரசிகர்களின் இதயத்தில் மறக்க முடியாத குணச்சித்திர நடிகராக நிலைத்திருக்கிறார்.